நம்முடைய தேசம் ஒரு சிறப்பான தேசம். ஆமென். நான் அமெரிக்காவில் பிறந்திருக்கலாமே, நான் ஆஸ்திரேலியாவில் பிறந்திருக்கலாமேன்னு சில பேருக்கு சில நேரங்களில் சில எண்ணங்கள் தோன்றலாம். ஏன் நான் தேசமாகி இந்த இந்தியாவிலே நான் பிறந்தேன் என்ற ஒரு கேள்வி இருக்கலாம். நான் தைரியமாக சொல்ல முடியும், நம்முடைய தேசம் ஒரு சிறந்த தேசம். ஆமென். அந்த தேசத்தை குறித்து நாம் சில காரியங்களை நாம் கேட்க போகிறோம். கவனமாக கேளுங்க.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசத்தை குறித்து ஒரு சிறிய ஒரு கண்ணோட்டத்தை பார்க்க போகிறோம். இந்திய தேசத்தை குறித்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் இந்திய தேசத்தை குறித்ததான ஒரு குறிப்பு தேவன் வைத்திருக்கிறார். அந்த காரியத்தை குறித்து இப்போ நம்ம பார்ப்போம். பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் எஸ்தர் புத்தகத்தில் முதல் அதிகாரம் முதலாவது வசனம், இந்து தேசம் முதல் எத்தியோபியா தேசம் வரைக்கும் உள்ள 127 நாடுகளை அரசாண்ட ஆகாஸ்வேரு ராஜா. நம்முடைய வேதாகமத்தை நம்ம படிச்சிருக்கிறோம். எஸ்தர் ராஜாத்தியை குறித்து நம்ம பார்த்துருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா செர்பிய தேசத்தில் இருக்கக்கூடிய 127 நாடுகள். நீங்கள் இந்த மேப் உங்களுக்கு தெரியுதா? Egypt, Turkey, Saudi Arabia, India, Yemen, Oman, Pakistan, Afghanistan, Kyrgyzstan, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 127 நாடுகளை உள்ளடக்கிய பெர்சிய தேசம். அந்த பெர்சிய தேசத்தினுடைய ராஜா ஆகாஸ்வேரு. அந்த ஆகாஸ்வேருவினுடைய மனைவி நம்முடைய வேதாகமத்தில் குறிக்கப்பட்டிருக்கிற எஸ்தர் ராஜாத்தி. ஆண்டவர் இந்திய தேசத்தை நேசித்ததுனால இந்திய தேசத்தை குறித்து நம்முடைய வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்திய தேசத்தை வந்து பல மன்னர்கள் ஆண்டாங்க, ராஜாக்கள் ஆண்டாங்க, ராணிகள் ஆண்டாங்கன்னாங்க. நம்முடைய இந்திய தேசத்தை நம்முடைய வேதாகமத்தில் குறிக்கப்பட்டிருக்கிற எஸ்தர் ராஜாத்தி இந்திய தேசத்தினுடைய மகாராணியாக இருந்திருக்கிறார் என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். இந்திய தேசத்தினுடைய ராஜாவாக ஆகாஸ்வேரு ராஜா இருந்திருக்கிறாங்க. சரியா? அடுத்த நெக்ஸ்ட், இது வந்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் ஃபோட்டோ தான் இது. இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இதை விட ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஈரான் தேசத்தில் எஸ்தர் ராஜாத்தியுடைய கல்லறை இது. இப்போ நம்ம இந்திய தேசத்தினுடைய ஒரு பேசிக்கான ஒரு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கலாம். இந்தியா வந்து சுதந்திரம் பெற்று 75வது ஆண்டு சுதந்திரம் பொன்விழாவை நம்ம கொண்டாடுறோம். இந்திய தேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மாநிலங்கள் 28, யூனியன் பிரதேசங்கள் 8, மொழி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு 270க்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து இந்திய தேசத்தில் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். அலுவல் மொழிகள் அப்படின்னு பார்க்க போனால் 22 அலுவல் மொழிகள். மதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல மதங்கள் இருக்குது. அதில் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக வந்து இந்து மதம் 79.8% இந்து மதத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய தேசத்தில் இருக்கிறாங்க. இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் 14.2%, பௌத்தம் 0.5, ஜைன மதம் 0.5, கிறிஸ்தவம் 2.3%, சீக்கியம் 1.7% இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட், நாகரிகத்தை பொறுத்தவரை நம்முடைய நாகரிகம், இந்திய நாகரிகம் வந்து ஒரு பண்டைய நாகரிகம். திராவிட மற்றும் ஆரிய கலப்பு கலந்த ஒரு நாகரிகம். மக்கள் தொகையை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம வந்து 2011 சென்சஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 125, இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 138 கோடியை தாண்டி நம்மளுடைய மக்கள் தொகை இருக்குது. உலகத்தில் மக்கள் தொகையை பொறுத்தவரைக்கும் இந்திய தேசம் சைனாவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல இருக்குது. பரப்பளவை பொறுத்த வரைக்கும் இந்திய தேசம் உலகத்தின் 7வது இடத்துல இருக்குது. இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிக நீளமாக எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களாட்சி நாடு. இந்திய தேசத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய இந்திய சிற்பி, அரசியல் சிற்பி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். நம்முடைய தேசத்தில் உலகின் மிகப்பெரிய மலை இமயமலை, ஹிமாலயா இருக்குது. உலக அதிசயங்களில் ஒன்று தாஜ்மஹால் நம்முடைய தேசத்தில் இருக்குது. பால் உற்பத்தியில் இந்திய தேசம் முதலாவது இடத்துல இருக்கிறாங்க. உணவு உற்பத்தி மற்றும் உணவு ஏற்றுமதி, காய்கறிகள், பழங்கள் போன்ற காரியங்களில் ஏற்றுமதியில் உற்பத்தியிலையும் உலக அளவில் இந்திய தேசம் இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. வாகன உற்பத்தி மற்றும் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தி ஏற்றுமதியில் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் இந்திய தேசம் இரண்டாவது இடம். மிக முக்கியமான காரியம் அப்படின்னு பார்க்க போனால் மென்பொருள் ஏற்றுமதி உலக அளவில் இந்திய தேசத்தினுடைய மென் பொறியாளர்கள் உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பல தேசங்களில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் மென்பொருள் ஏற்றுமதி, மென்பொருள் கட்டமைப்பு துறையில் வந்து மிகப்பெரிய சாதனை புரிந்து கொண்டிருக்கிறாங்க. பழங்குடியினர், நம்மளுடைய தேசத்தில் பழங்குடியினர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 645 பழங்குடியின குழுக்கள் இருக்கிறாங்க. மலைவாழ் மக்கள், பழங்குடியின மக்கள் நிறைய, கிட்டத்தட்ட 645, சுமார் 15 கோடி மக்கள். இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் 15 கோடி மக்கள் பழங்குடியினத்தவராக இருக்கிறாங்க. மொத்த மக்கள் தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினத்தினுடைய சதவிகிதம் 12%. மிக முக்கியமான ஒரு காரியம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினத்தினுடைய வாழ்க்கை முறை அதாவது இண்டிபெண்டன்ஸ், அதாவது சுதந்திரத்துக்கு முன்பு வரை 1947க்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் அடிப்படை கல்வி, அடிப்படை தேவைகள், அடிப்படை உரிமைகள் இவைகளெல்லாம் மறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவங்க இருந்தாங்க. 1947க்கு பிறகு சுதந்திரத்துக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மிஷனரிகள், கிறிஸ்தவர்களுடைய அவர்களுடைய சேவைகள், அவர்களுடைய உதவி, இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை உரிமைகள் கொடுக்கப்பட்டது. அடிப்படை கல்வி, அடிப்படை சுகாதாரம், அடிப்படை மருத்துவம் எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி அவங்களுடைய வாழ்க்கை முறை மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்குது. பெரிய ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக, முதல் பழங்குடியின ஜனாதிபதியாக திரௌபதி முர்மு அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து இந்திய தேசத்தில் ஒரு பழங்குடியினத்தைச் சேர்ந்த ஒரு ஜனாதிபதி. அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் அது. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்திய தேசத்தில் 77.7% மக்கள் கல்வி அறிவு பெற்றிருக்கிறாங்க. உயர்கல்வி கற்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருக்குது.
மருத்துவ சேவைன்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முதல்ல நினைவுக்கு வருது தியாக செம்மல் அன்னை தெரசா. கருவுற்றிருந்தால் ஒரே ஒரு குழந்தைக்கு தான் தாய், கருணையுற்றதால் பல்லாயிரம் குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிறாங்க அவங்க. இந்தியாவை ரொம்ப ஆண்டவர் நேசிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம், தன்னுடைய 12 சீடர்களில் ஒரு சீடரை இந்திய தேசத்துக்கு கிபி 52 முதலாம் நூற்றாண்டில் இந்திய தேசத்தில் கேரளா பகுதியில் தோமா அவர்கள் வந்து அவருடைய ஆண்டவருடைய அன்பையும் ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் சத்தியத்தையும் அவர் பரப்பினார். அதற்கு பிறகு வந்து மயிலாப்பூர், சென்னை மயிலாப்பூர் சென்றார். அங்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பரப்பினார். இப்போது இருக்கக்கூடிய பரங்கிமலை பகுதியில் சில மத குருமார்களால் அவர்களுடைய பொறாமையினால் ஈட்டியால் குத்தப்பட்டு மரித்தாங்க. அவர்களுடைய நினைவு சின்னம் இன்னும் நம்மளுடைய சென்னை பட்டத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசத்தை ஆண்டவர் அதிகம் நேசிக்கிறார்ன்றது இதன் மூலியமாக நமக்கு தெரியும். ஆண்டவர் எந்த அளவுக்கு இந்திய தேசத்தை நேசிக்கிறாருன்றதை நம்ம இது மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்திய தேசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்திங்கன்னா கொடியேற்றி நம்ம வந்து சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். வளர்ந்த நாடுகள் எத்தனையோ நாடுகளுக்கு இந்தியா வந்து பல ஆண்டுகளாக வந்து இன்னமும் வந்து வளர்ந்து கொண்டிருக்கும் நாடாகவே இருக்குது. இன்னும் வளர்ந்த நாடாக மாறலை. காரணம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். ஆனாலும் கூட இந்த அருமையான இந்த சுதந்திர தின நாளில் நம்ம ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த கொடியேற்றி கொண்டிருக்கிறோம். கொடியேற்றுவதை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இருதயத்தில் பாவம் நீங்கி சமாதானம் போன்ற அந்த காரியங்களை வந்து நம்மளுடைய இருதயத்தில் நம்ம ஒரு அக்னிச்சுவாலையாக நம்ம ஏற்றணும் அப்படின்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு தேசமாக மாறுன்றதில் எந்தவித சந்தேகமுமே கிடையாது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தேசத்தில் பாவம் எனும் இருள் நீங்கி இயேசு எனும் ஒளி வீசி ரட்சிப்பு எனும் வழியின் மூலியமாக சமாதானம் என்னும் சுதந்திரம் பிறக்கட்டும். இந்த அருமையான நல்லால் இந்த 75ஆம் ஆண்டு சுதந்திர நல்லா தினத்தில் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய சுதந்திர நல்வாழ்த்துக்களை கூறி நான் விடைபெறுகிறேன். Thank you.